Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் பார்க்க போறோங்க. என்ன சார் சொல்றீங்க? இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பொருளாதாரத்துல என்ன பண்ணிருப்பாங்க, சீர்திருத்தம் பண்ணிருப்பாங்க. அந்த சீர்திருத்தத்தின் செயல்பாடு எப்படி இருந்துச்சு, அதனுடைய மாற்றம் எப்படி இருந்துச்சு, இப்ப இந்தியா பொருளாதாரத்தில் எப்படி இருக்குன்றத மொத்தமாவே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல என் நம்பர் ஆஃப் ஃபேக்ட்ஸ் இருக்கு. என்ன சார் சொல்றீங்க? அப்ப இந்த பாடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முக்கியம். எக்கச்சக்கமான விஷயங்கள் நான் சொல்ல போறேன். ஸோ நோட் பண்ணிட்டு மட்டும் வாங்க, வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? வந்து பாத்தீங்கன்னா கான்செப்டோட ஃபேக்ட்ஸை நீங்க ஞாபகம் வச்சுன்னா போதும். பாருங்க, இந்தியா சுதந்திரம் அடையும் போது சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணிருக்கோம், இல்லாம இருந்துச்சுன்னு சொல்றோம். அது முக்கியமா அறிவியல் தொழில்நுட்பம் இல்லாம இருந்துச்சா பாருங்க, தொழில்மயமாதல் இல்லாம இருந்துச்சா, இது வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இதை சரி செய்யறதுக்கான ஒரு நிலைமையில இருந்தோம். அது இல்லாம வறுமை, வேலையின்மை நாட்டின் இரண்டு மிகப்பெரிய பிரச்சனைகளாகவே இருந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா சுதந்திரத்துக்கு பிறகு 1991ஆம் ஆண்டு, நோட் பண்ணுங்க, LPG, இந்த தாராளமயமா கொள்கைன்னு சொல்லுவாங்க, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் சொல்லுவாங்க. தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல். இது கொண்டு வந்துட்ட பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா இந்தியாவுல பொருளாதார மாற்றத்துல கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இது வந்து என்ன சொல்றாங்கன்னா புதிய பொருளாதார கொள்கைன்னு சொல்லலாமா பாருங்க. இதுதான் கொஸ்டின் கேட்பாங்க. புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட போதுன்னா 1991ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட போது சொன்னா போதும். அதுதான் இங்க கொடுத்திருப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் லிபரலைசேஷன் என்ன, பிரைவேடைசேஷன் என்ன, குளோபலைசேஷன் என்னன்னு சொல்லிட்டு மூணே மூணு லைன்ல தெரிஞ்சுக்கிறீங்களா? தொழில்துறை மீது அரசு கட்டுப்பாடுகளை எல்லா நிலைகளையும் நீக்குவது தாங்க. எல்லாத்தையும் தளர்த்திடுவான். நீ வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிக்கோ, நான் என்ன பண்றேன் டாக்குமெண்ட்ஸ் இப்போ ஃபர்ஸ்ட் நீ வந்து ஸ்டார்ட் பண்ணா 100 டாக்குமெண்ட் நீ சைன் பண்ணணும், எல்லா அப்ரூவலும் வாங்கிட்டு வரணும். பட் நான் என்ன பண்றேன், எக்கச்சக்கமான கட்டுப்பாடு காட்டிவிட்டு 10 பத்தே பத்து டாக்குமெண்ட்டை நீ சைன் பண்ணு, நான் உனக்கு என்ன பண்ணிடுறேன், கம்பெனிக்கு அப்ரூவல் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ என்ன பண்றாங்கன்னா இதனால தாராளமயமாயிடுமா. அடுத்து பாருங்க, தனியார். தனியார் என்பது பொதுத்துறையின் நிர்வாகம் மற்றும் உரிமையை தனியாருக்கு மாற்றுவது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொதுத்துறை நிர்வாகம் இருக்கு. இப்போ LICன்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நான் என்ன பண்ணிடுறேன், தனியார் துறைக்கு கொடுத்துட்றேன், தனியார் துறையை ஆளட்டும். அப்போ சில விஷயங்கள் கொடுப்பாங்க. அதே மாதிரி தனியார் துறையை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்போ பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே தனியார் துறைக்கு மாற்றுறது தனியார் மயமாதல், பிரைவேடைசேஷன் சொல்றாங்க. மூன்றாவது உலகமயமாதல். இந்த உலகமயமாதல் தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். இந்த உள்நாட்டு பொருளாதாரத்தை எல்லா உலக நாடுகள் இருக்குல்ல, அந்த உலக நாடுகளுடைய பொருளாதாரத்தோட இணைக்கிறது. இந்தியான்னு ஒரு நாடு இருந்துச்சுன்னா இந்த மற்ற நாடுகளுடைய பொருளாதாரம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, இங்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப என்ன ஆகுது, ஒவ்வொரு கம்பெனியா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஒவ்வொன்றும் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒன்னா ஆயிடும், டைரக்டா ஆயிடும். அது நம்ம என்ன சொல்லணும்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லலாமா பாருங்க. நேரடி வெளிநாட்டு நேரடி முதலீடுன்னு சொல்லலாம். அதான் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றாங்க. இதை மட்டும் எழுதுங்க. FDI பத்தி உங்களுக்கு அப்ரிவேஷன்ல கேட்கலாம், FDIனா என்னன்னு சொல்லிட்டு. அடுத்தது இது பாருங்க, வெளிநாட்டு தொகுப்பு முதலீடுக்கான தகவல்கள்னு சொல்லலாம், FPIன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இது ரெண்டுமே TNPSC ரிலேட்டடா இம்பார்ட்டன்ட்.
என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, எஃப்டிஐயும் முக்கியம், எஃபிஐயும் முக்கியம் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க போதும். சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, இது நடவடிக்கைகள்லாம் அது ஆதரவான கருத்துக்கள் கொடுத்திருப்பாங்க. இது ஜஸ்ட் நீங்க மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்ல தெரிஞ்சுக்கிட்டா போதும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப முக்கியம் கிடையாது. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம இங்க இருக்கிற வேலை வாய்ப்பை அதிகரிக்கணும்னா இந்தியாவுல ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும், இங்க முதலீடு அதிகரிக்கணும். அதுக்கு என்ன பண்ணி ஆகணும்? தனியாரும் வேணும், தனியார் வேணும், உலகமயமாதல் வேணும், தாராளமயமாதலும் வேணும்னு சொல்லிட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிட்டே இருப்பாங்க. கருத்துக்கள் இருந்துச்சு, மாற்றங்கள் நடந்துச்சுங்க. உண்மையா பாத்தீங்கன்னா எல்பிஜிக்கு பின் ஏற்பட்ட மாற்றங்கள்னு சொல்லிட்டு கொஸ்டின்ல கேட்கறது சான்சஸ் இருக்குங்க. இது மட்டும் நோட் பண்ணுங்க. வெளிநாட்டு செலாவணியின் கையிருப்பு அதிகரிக்க துவங்கியது. தொழில் மயமாதல் விரைவாக நடைபெற்றது. இது மட்டும் எழுதுங்க. நுகர்வு முறை மேம்பட தொடங்கி உள்ளதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் நுகர்வு மேம்பட மட்டும் இல்லாம இந்த எல்பிஜிக்கு அப்புறம் நெடுஞ்சாலைகள், மெட்ரோ ரயில்கள், மேம்பாலங்கள், விமான நிலையங்கள், இந்த உட்கட்டமைப்பு வசதிகள் எல்லாமே எப்ப மேம்பட ஆரம்பிச்சுன்னா இந்த எல்பிஜி தான் காரணம். சார் அப்போ உண்மையாவா சார் ஒரு நாட்டுல வர்த்தகம் நடக்கணும்னா அந்த வர்த்தகத்தை மட்டும்தான் கிடையாது, அதுக்கு ரிலேட்டடா இருக்கிற எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, டெவலப் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுல இங்க அரிசி அதிகமா விளையுதுன்னா இங்கிருந்து அரிசி கம்மியா இருக்கிற பகுதிக்கு நான் தமிழ்நா எக்ஸ்போர்ட் பண்றேன்னா அப்போ சாலை வசதி போடுவாங்களா, ட்ரெயின்ல போவாங்களா, விமானத்துல கொண்டு போவாங்களா? அப்போ விமான வசதி இங்க என்ன பண்ணுவாங்க, அதிகரிக்கிறாங்க. அப்ப எக்கனாமிக் ரிலேட்டடா தெரிஞ்சுக்கங்க. ஒரு பொருள் உற்பத்தி செய்யறது பெரிய விஷயம் கிடையாது, அதை போய் கொண்டு சேர்க்கறதுக்கு எக்கச்சக்கமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதுதான் எல்பிஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க இதுல நிறைய விஷயம் புரிஞ்சுப்பீங்க சார். அப்ப என்னதான் சார் நடந்துச்சு, என்னதான் சார் பிரச்சனை, என்னதான் எதிர்பார்த்தாங்க இந்திய மக்கள் சுதந்திரம் பார்த்தீங்கன்னா? வறுமை இருந்திருக்குமா, வேலையின்மை இருந்திருக்குமா? அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பேதங்க காட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லுவாங்க. அது சமுதாய புறக்கணிப்பு இருக்கா? கண்டிப்பா இப்ப வரைக்குமே இருக்கு. வேலை செய்யறவனை மட்டும்தான் இந்த உலகம் மதிக்குது. கவர்மெண்ட் வேலையா இன்னும் சூப்பரா மதிக்கிறாங்க. என்ன பண்றாங்க, ஒதுக்கி வச்சிடறாங்களா? அது இப்போ வரைக்கும் இருக்கு. அது வளம் குன்றிய நிலையா, நமக்கு ஒரு ரிசோர்ஸ் கிடைக்காம போயிடுதா? பின்தங்கிய பொருளாதாரத்திற்குமா? அந்த பண வீக்கம். என்ன சார் பணவீக்கம்? இதை பத்தி நம்ம அதிகமாவே சொல்லித்தரேன் உங்களுக்கு, ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. பணவீக்கம் அதிகரிக்குமா? வேளாண்மையில் தேக்கம் ஏற்படுமா? கண்டிப்பா. ஏன்னா ஒண்ணு அது நடக்கும், ஒண்ணு நடக்காம இருக்கும். இது வேளாண்மை தேக்கம்னு சொல்லுவாங்க. அடுத்தது உணவு பாதுகாப்பின்மை இருக்குமா? எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்ப சார் நான் என்னதான் ஃபுட் சாப்பிட்டாலும் அது ஹெல்த்தியான்னு தெரியாது. ஃபுட் பாய்சன்ன்றது ஒரு நாளைக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு நாளைக்கு 100 ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளைக்கு 200 கேஸ் ஃபைல் ஆகுது ஃபுட் பாய்சன் மட்டும். எங்கதான் நடக்குது இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு தெரியாது. நீங்க இந்த மாதிரி ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, அந்த ரிப்போர்ட் உண்மையை மட்டும்தான் சொல்லும். அது இல்லாம இதன் காரணமாக தொழிலாளர்கள் இடம் விட்டு இடம் போவாங்களா? இது எல்லாமே இந்திய மக்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள்னு சொல்லிட்டு போடலாம். அப்ப இந்திய மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள்னு கேட்டாங்கன்னா மெயின்ஸ் ஹாஸ்பிட்டல்ல நீங்க இது எழுதுனீங்கனாலே என்ன ஆயிடும், உங்களுக்கு கிட்டத்தட்ட 10க்கு 10 மார்க் கொடுத்துருவாங்க. ப்ரிலிம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல தெரிஞ்சு. சார் இது ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேன் சார், இந்த முதலீட்டு விலகல் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க அதிகமா. இது குரூப் 1 குரூப் 4 எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். முதலீட்டு விலகல் என்பது பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை, இங்க பாருங்க, பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை பிற தனியார் நிறுவனங்கள் அல்லது வங்கிகளுக்கு விற்பது.
அதுதாங்க டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட். என்கிட்ட நான் இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், சார் எனக்கு இந்த நிறுவனத்துடைய பங்குகள் எதுவும் வேணாம், நான் தனியாருக்கு வித்துடுறேன், அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிடுறேன், வங்கிகளுக்கு வித்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துடுறாங்க. இதுதான் முதலீட்டு விலக்கம் அப்படின்றவாங்க. இது இன்னும் முழுமையா நடைமுறைப்படுத்தவில்லை. ஒருவேளை நடைமுறைப்படுத்திட்டாங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எதுவுமே இருக்காது, எல்லாமே யார்கிட்ட போயிடும், தனியார் கிட்ட போயிடும். அப்ப அவன் அவன் வைக்கிறதா ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அது நடந்துச்சுன்னா பார்ப்போம். ஆனா பட் சில இடங்கள்ல இன்னும் நடந்துட்டு இருக்கு. For example Air India, LIC இது எல்லாமே பண்ணிட்டாங்க. சரிங்க சார். இந்தியா பொருளாதாரத்தின் நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஏற்றம் இறக்கம் இருந்துட்டே இருக்குன்னு தான் சொல்றாங்க இந்தியாவோட பொருளாதாரம். நம்ம இந்த இடத்துல கரண்ட் அஃபேர்ஸ் எழுதலாமா? இது ஆல்ரெடி நம்ம எத்தனை முறை பார்த்திருக்கோம் பாருங்க. உலக மக்கள் தொகையில் 7.5%, நிலப்பரப்பில் 2.4%. திருப்பியும் நான் ரிப்பீட் பண்ணுவேன். ஸோ ஆனா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபி இதை பத்தி சொல்லி கொடுக்குறேன், கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாடு வந்து பாத்தீங்கன்னா ஆசிய நாடுகளில், இங்க பாருங்க, ஆசிய நாடுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக இந்தியா மூன்றாவது இடம்ன்றாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா இங்கே மாத்தீங்க, இந்தியா இரண்டாவது இடம். ஜப்பானை நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்ப கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா பின்னாடி தள்ளிட்டோம். சார் புக்ல இருக்குன்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம் வேண்டாம், இது நான் சொல்றது இல்லைங்க. ஏன்னா நம்ம வளர்ந்து வரும் பொருளாதாரத்துல இப்ப கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஸோ அதனால அது கிடையாது. அப்போ இந்த இடத்துல ஆசிய நாடுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம் சொல்றாங்கன்னா ரெண்டாவது இடம். கண்ணை மூடிட்டு போடுங்க, எக்ஸாம்ல அதுதான் கரெக்டா இருக்கும். புரியுதுங்களா? சரிங்க சார். இந்த புதிய தொழில் கொள்கைன்னு ஒண்ணு சொன்னீங்களே சார், LPG, அது எப்ப சார் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இங்க டேட் பாத்துக்கங்க, ஜூலை 24 1991. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரியுதுங்களா? அப்ப ஜூலை 24 1999 தான், 91 தான் என்னாச்சு, புதிய பொருளாதார கொள்கைன்றது கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது நிறைய விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு இந்த உரிமம் விளக்கம் அளித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையை மட்டும் தெரிஞ்சுக்க கான்செப்ட் பேசிஸ்ல. சிவப்பு நாடா முறை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க திருவிழார் படம் பார்த்திருக்கீங்களா எல்லாருமே? ராம்சரண் படம். அதுல என்ன பண்ணுவாருன்னா ராம்சரண் சிவப்பு ஃபைல்ல அந்த தஸ்மின் நாடா கட்டி க்ளோஸ் பண்ணிருப்பாரு. என்ன சார்னா கிட்டத்தட்ட 1000 ஃபைலுங்க. நீங்க ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணா 1000 கையெழுத்து வாங்கணும், 1000 ஆபீசர்ஸை பார்க்கணும். அப்புறம் நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணுமா? என்ன ஆயிடும், வேணா வேணா போடான்னு சொல்றோம். அப்ப சிவப்பு நாடா முறைன்றது கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆபீசர்ஸ் கிட்ட சைன் வாங்கி அந்த ஃபைல் மூலியமா அப்ரூவல் வாங்குறது தான். பட் அந்த அப்ரூவல் வேண்டாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, LPG கொண்டு வந்து சிவப்பு நாடா முறையை முடிவுக்கு கொண்டு வந்தனர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. LPG மூலியமா தான் சிவப்பு நாடா முறை ஒழிக்கப்பட்டது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வேண்டாம், மெயின்ஸ் எக்ஸ்பர்ட் தான். இது நோட் பண்ணுங்க. முன்னுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டத்தை என்ன பண்ணாங்க, அகற்றிடுறாங்க. 1991ஆம் ஆண்டு புதிய தொழில் கொள்கை முன்னுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டத்தை நீக்கிறாங்க. இது என்னென்ன பண்ணாங்கன்னா போட்டிக்குழு ஏற்படுத்தப்படுது. 2010ல என்ன ஒரு குழு ஏற்கப்படுதுன்னா போட்டிக்குழு. இந்த இந்தியாவுடைய பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாணிபம், இந்தியா இங்க இருக்கு, இங்கிருந்து ஒரு கண்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க நடக்கும் போது எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள். நீ இங்கிருந்து இங்க எடுத்து ஒரு பொருள் எடுத்துன்னு வரதுக்கு கட்டுப்பாடுகள், இங்கிருந்து எடுத்துன்னு போறதுக்கு அது கட்டுப்பாடுகள். ஆனா இங்கவே அந்த அரிசி தயாரிப்பான், நம்ம அரிசி கொண்டு போவோம், அவன் அரிசிக்கும் நம்ம அரிசிக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே நீக்கிருக்காங்க. அது இல்லாம 2010ஆம் ஆண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டதுன்னா அதுதான் போட்டி குழுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது சார், வெளிநாட்டு முதலீட்டு கொள்கைன்னா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய அம்சங்க. வெளிநாட்டு முதலீட்டிற்கும் மற்றும் வெளிநாட்டு தொழில்நுட்பத்திற்கும் சிவப்பு கம்பளம் வரவேற்பு தருவது தாங்க. என்ன பண்ணுவாங்க, நீங்க வாங்க முதலீடு பண்ணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சார் இன்ஃபோசிஸ்னு ஒரு கம்பெனி இருக்குன்னு வைங்களேன். இன்ஃபோசிஸ் கம்பெனிக்கு ஒரு ஷேர் தேவைப்படுது, முதலீடு தேவைப்படுது. முதலீடு இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஏஐ டெக்னாலஜின்னு சொல்லி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜியை இன்க்ரீஸ் பண்ணலான்றாங்க. ஸோ முதலீடு பண்றாங்க. அவங்க முதலீடு பண்றதால வேலை வாய்ப்பு அதிகரிக்குமா, தனிநபர் வருமானம் அதிகரிக்குமா? அதை தான் இது சொன்னாங்க. அப்போ இது ரெண்டுமே திருப்பி சொல்றாங்க எஃப்டிஐ எஃபிஐன்னு சொல்லிட்டு. இதுதாங்க விஷயமே. சரிங்க சார், இந்தியாவுல வேளாண் துறையில் சீர்திருத்தங்கள் எதனா நடந்துச்சான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடந்துச்சுங்க. வேளாண் துறையில என்னென்ன சீர்திருத்தம்னு சொல்லிட்டு பார்த்தலாமா? எக்கச்சக்கமா பண்ணிருக்காங்க. பட் நம்ம பயிர் காப்பீடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஒரு ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் வேளாண் துறை வெள்ளத்தாலும் வறட்சியாலும் அதிகம் பாதிக்கக்கூடிய ஒரு துறைங்க. உண்மையே ஒரு விவசாயி ஒவ்வொரு வருஷமும் இந்த ரெண்டு பிரச்சனையும் சந்திக்காம போனதே இல்லை. ஒண்ணு பேஞ்சா மழை அதிகமா பேஞ்சிரும், இல்ல பெய்யாம விட்டுடும். பட் அதையும் தாண்டி நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்கீம் தான் tnpsc ரிலேட்டடா இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம், பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனான்னு சொல்லக்கூடிய யோஜனா பிப்ரவரி 8, 2016ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுங்க. இந்த விவசாயிகளுக்கு கோடை கால பயிருக்கு 2% கொடுக்குறாங்க, குறுவை சாகுபடி பயிருக்கு 1.5% கொடுக்குறாங்க. ஒரே சீரான சந்தா தொகை கட்ட உதவுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க பயிர்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குற ஸ்கீம் தான் பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. tnpsc ரிலேட்டடா எப்படி கேட்பாங்கன்னா இதனுடைய ஆண்டுகள், இது பயிர் காப்பீட்டு திட்டமான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு கிடங்குகள். கண்டிப்பாங்க இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க. பழங்கள் உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் மிகப்பெரிய உற்பத்தியாளராகவும், எப்படி மிகப்பெரிய உற்பத்தியாளராகவும், ஒன் செகண்ட் அடிக்கடிக்கு என்ன தொல்லை பண்ணுங்க. இப்போ பாருங்க. ஓகே, இப்போ வந்துருச்சு நினைக்கிறேன். ஆமா, பழங்க வந்துச்சு பாருங்க. அதுதான் கொஞ்சம் டிலே பண்ணுவாரு, பட் ஆனா டைமுக்கு வந்துருவாரு. அந்த பழங்கள் உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் மிகப்பெரிய உற்பத்தியாளராகவும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது மிகப்பெரிய நாடாகவும் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் மேல எழுதுங்க போகலாம். என்னதான் இருந்தாலும் அதனுடைய என்ன ஆயிடும், ஒரு சந்தையை ஏற்படுத்த முடியாம நிறைய பழங்கள் என்ன ஆயிடும் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. சந்தை பிரச்சனை இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்குன்னு இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்திய அரசு, இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இந்திய அரசு வேளாண் அமைச்சகம் 1955ஆம் ஆண்டு அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்தின் 3வது பிரிவின்படி குளிர்பதன கிடங்கு ஆணை, இந்த கோல்டு ஸ்டோரேஜ் ஆர்டர்னு சொல்லக்கூடிய ஆணையை 1964ஆம் ஆண்டு ஏற்படுத்துகிறது. அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய உங்ககிட்ட விளைவிச்ச பொருட்களை இருந்து என்ன பண்ணலாம், ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் போதிய அளவில் இல்லைன்றது தான் உண்மை. ஏன்னா நிறைய இல்லை அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இடங்கள். பார்ப்போம், ஒரு காலத்துல கிடைக்கிறதுக்கு சான்சஸும் இருக்கு. அடுத்தது உழவர் கடன் அட்டை திட்டம், இந்த கிசான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க. கிசான் ஞாபகம் வச்சுக்க, விவசாயிகள் தான் கிசான் சொல்லுவாங்க. இது என்பது பாத்தீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு கடன் தேவைப்படுகிறதோ ஒரு விவசாயிக்கு ஏற்ப, அந்த தகுதிக்கு ஏற்ப என்ன பண்றாங்க, ஈஸியா கடன் கொடுத்துடுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கடன் வழங்கக்கூடிய திட்டம் தான் உழவர் கடன் அட்டை திட்டம் சொல்றாங்க. இது 1998ஆம் ஆண்டில் இந்திய மைய வங்கி ரிசர்வ் பேங்கால் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. யார் மூலியமா கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா, விவசாய மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய நிதியம், நபார்ட் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்கு பாத்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சு, ஆர்பிஐயும் ஆரம்பிச்சிருக்காங்க, நபார்டும் சேர்ந்து ஆரம்பிச்சு நான் உனக்கு கொடுக்குறேன், நீ என்ன பண்ணலாம், முறைசாரா வங்கி கிட்ட போயிட்டு கடன் பட்டு நீங்க போய் இறந்து போறதை நாங்க விரும்பல, நீங்க ஆனா வட்டிக்கு வட்டி கொடுத்துட்டே இருப்பானா அவன், அந்த பிரச்சனையை குறைக்கிறதுக்காகவே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கிசான் உழவர் கடன் அட்டையை கொடுத்து விவசாயிகளை மேம்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். அப்ப இந்தியா இது ஒரு லாபமா பாருங்க, ரெண்டு ஸ்கீம் பார்த்துட்டோம், ஃபசல் பீமா யோஜனா, அடுத்தது வந்து கிசான் கிரெடிட் கார்டு. சரிங்க சார், இந்த அறுவடைக்கு பின் ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்களே, என்னதான் சார் எடுக்கிறீங்க? அது பாத்தீங்கன்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அறுவடை நடக்குது நாட்டுல, அந்த அதனால இழப்பீடு எவ்வளவு ஏற்பட்டுச்சு, அவங்களுக்கு லாபம் எவ்வளவு கிடைச்சுன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்போ லாப நஷ்டங்களை பார்க்கறது Indian Council for Agriculture Research அப்படின்றவங்க தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா உணவு கழிவுகள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் தேவையில்லை, இப்போ ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏபிஎம்சி இதுவும் வேணாங்க, இது மட்டும் நோட் பண்ணுங்களேன். அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் மார்க்கெட் கமிட்டின்னு சொல்லக்கூடியது இந்த குழு மட்டும் நோட் பண்ணுங்க. இது குழு போட்டு அங்காடி, இந்த விவசாய பொருட்கள் அங்காடி குழு வேளாண் அல்லது தோட்டப்பயிர்கள் கால்நடை பொருட்கள் வர்த்தகம் செய்வதற்கு மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான அமைப்புன்றாங்க. அப்ப இந்த அமைப்புனா என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, விவசாய பொருட்களுக்கான ஒரு அங்காடி குழு அமைக்கிறாங்க. இது தோட்டப்பயிர்கள், கால்நடை பொருட்கள் இது எல்லாமே வர்த்தகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைக்கப்பட்ட குழு தான் வந்து பாத்தீங்கன்னா விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழுன்னு சொல்லுவாங்க இது பேரு.
அடுத்தது இந்த வேளாண் சந்தையெல்லாம் விட்டுருங்க. சீர்திருத்த நடவடிக்கைகள் ஈடு பொருட்களின் செலவு அதிகமாயிட்டே இருக்கா? உண்மைங்க. உண்மையை சொன்னா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் விவசாயி விவசாய லேண்டை வச்சிருந்தாலும் அவனுக்கு அந்த இடுபொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடுபொருட்களோட விலை இப்போ வரைக்குமே ஏற்றம் இறக்கம் இருந்துட்டே இருக்கு. பட் அது வாங்க முடியாம நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, நான் விவசாயத்தை விட்டே போயிடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அது இல்லாம இந்த மானிய குறைப்புன்னு சொல்லுவாங்க வேளாண்மையில, இந்த ஏற்றுமதி நோக்கத்துடன் மிளகாய், பருத்தி, புகையிலை போன்ற பயிர்களை பாரம்பரிய பயிர்களோடு ஊடு பயிர்களாக வளர்ப்பதற்கு விவசாயிகள் ஊக்குவிக்கப்படுகிறாருன்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நீ நெல் வை, தப்பே கிடையாது, பட் ஏற்றுமதிக்காக சில பயிர்கள் சேரும் பத்தியா, அது எல்லாமே ஊடு பயிரா வச்சு நீ என்ன பண்ணிடணும், யூஸ் பண்ணிக்கோ. அப்ப நான் என்ன சொல்றேன்னா உனக்கு மானியம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். முக்கியமா பாருங்க, உரங்கள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல உரங்கள் கொடுக்குறாங்க, மின்சாரம் கொடுக்குறாங்க, பூச்சிக்கொல்லிகள் கொடுக்குறாங்க, இது எல்லாமே கொடுத்து நான் என்ன பண்ணிடுறேன், கொடுத்துறேன்றாங்க. அடுத்தது இறக்குமதி மற்றும் சுங்க வரி குறைப்பு. சார் என்ன சார் உலகமயமாக்கல் ஆரம்பிச்சிடுச்சு, இன்னும் சுங்க வரி எல்லாம் போயிட்டு இருக்கான்னு கேட்டா போயிட்டு இருக்குங்க. அது எல்லாமே குறைச்சிட்டா என்ன ஆயிடும், அப்புறம் ஏற்றுமதி இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இறக்குமதியும் நம்ம என்ன பண்ணணும், வரியை குறைச்சாகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சார், எனக்கு அந்த ராயல் என்ஃபீல்டுன்னு ஒரு பைக் இருக்கு சார். ஆமாங்க இருக்கு சார். அந்த ராயல் என்ஃபீல்டு கம்பெனியோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா தான் சார். அந்த சும்மா எக்ஸாம்பிள் சொல்றேங்க. இந்த 10,000 ரூபாய் பைக்கு இந்தியாக்குள்ள வரும்போது டாக்ஸ் எல்லாம் போட்டு 1 லட்ச ரூபா வருதுங்க. 1 லட்ச ரூபா வருது. எவ்வளவு வருது? 1 லட்சம். அந்த 1 லட்சம் வந்த உடனே சார் 10 லட்சம் போட்டுனா சரி, இந்த 1 லட்சம் வந்த உடனே இப்படி போட்டுக்கலாம் 1 lakh. அப்போ வரி மட்டுமே 90,000 வந்து. அப்போ இந்த வரிகள் எல்லாமே குறைச்சிட்டு என்ன பண்ணிடலாம், மக்கள் தேவைக்காக இன்னும் நிறைய பூர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சார் கடன் வசதிகளை நிறுத்தி வைத்தல் கண்டிப்பாங்க. இந்த பொருளாதாரத்துக்கு பிறகு இந்த விவசாயிகளுக்கு போதுமான கடன் உதவி இப்போ வரைக்குமே அளிக்க முடியாம இருக்காங்க. பட் ஆனா சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கங்க. விவசாயிகளா இருந்தீங்கன்னா கடன் தயவு செஞ்சு வாங்க போகாதீங்க, பேங்க்ல வாங்கிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு பேங்கை தவிர வேற எதையும் நம்பாதீங்க. அவ்வளவுதாங்க. சரிங்க சார், இதெல்லாம் போயிடுச்சு சார். இந்த வர்த்தக கொள்கைன்னா என்ன சார்? வர்த்தக கொள்கை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எப்படி சொல்றதுன்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பாலிசின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது சுதந்திரத்திற்கு பிறகு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதின்னு சொல்லிட்டு சொன்ன பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா அதிகமா தளர்வு அளிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணுங்க. ஏப்ரல் 1 1992ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட வர்த்தக கொள்கையின்படி ஏறத்தாழ அனைத்து இடைவினை மற்றும் மூலதன பண்டங்களுக்கான இறக்குமதி சுதந்திரமாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 71 பொருட்கள் மட்டுமே தடைப்பட்டியலில் உள்ளது. மற்ற எல்லாமே என்ன பண்ணிடலாம், நீ வந்துடலாம். அந்த 71 பொருட்கள் என்னன்றது நமக்கு தெரியல. பட் ஆனா 71 பொருட்கள் மட்டுமே தடை செய்யப்பட்டுள்ள பட்டியலில் உள்ளதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன நீ இறக்குமதி பண்ணிக்கோ அந்த 71 பொருட்களை தவிர அப்படின்றது ஒரு குறிப்பில குறிப்பிட்டாங்க. சரிங்க சார். அந்த சுங்க கட்டணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு சார். அந்த சுங்க கட்டண அமைப்புக்கு ஒரு குழு அமைக்கப்படுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராஜா செல்லையா குழு. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா எல்லாத்தையும் இறக்குமதி கொடுத்துட்டுனா அவன் பாட்டு என்ன பண்ணுவான், ப்ரொடியூஸ் பண்ண போறான், வேற கண்ட்ரிக்கு அனுப்ப போறான், லாபத்தை எடுத்துப்பான். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ராஜா செல்லையா குழுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம நிறைய பொருட்களுக்கு இப்ப கிடைக்கவே கூடாத பொருட்களுக்கு என்ன பண்ணிடுறாங்க, இறக்குமதி வரியை கம்மி பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப ரீசெண்டா டிராகன் ஃப்ரூட்னு ஒரு ஃப்ரூட் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்துல அதான் அதிகமா விளையும், நம்ம நாட்டிலேயே விளைய வைக்கிறோம். பட் என்ன ஆயிடுச்சு, நமக்கு பற்றாக்குறை ஏற்பட்டதால என்ன ஆயிடுச்சு, அங்கிருந்து வரும்போது நமக்கு சில கட்டுப்பாடுகள் அகற்றப்பட்டா எல்லாருமே பயன்படுத்தலாம், அதன் மூலமா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க சார், அந்த ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை எப்ப எடுத்துன்னு வரான்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசின் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, புதிய வெளிநாட்டு வாணிப கொள்கையை இது நோட் பண்ணுங்க. புதிய வெளிநாட்டு வாணிப கொள்கையை அறிவிக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா அந்த 2015 ஏப்ரல் 1ன்னு சொல்லிட்டு போட்டா போதும். அப்பதான் ரெண்டு விஷயம் வந்துடும், ஞாபகம் இருக்குங்களா? மேக் இன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு. சார் மேக் இன் இந்தியானா என்ன, டிஜிட்டல் இந்தியானா என்ன? இந்தியாவிலே தொழிற்சாலையை தொடங்குங்க, ஸ்டார்ட் அப் மாதிரி தான். இந்தியா பொருட்களை வாங்குங்க. இப்ப இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையே வாங்குங்கன்னு சொல்லி சுதேசி மூவ்மெண்ட்டை அப்டேட் பண்ணதாங்க இந்த மேக் இன் இந்தியான்னு சொல்லுவாங்க. நான் உண்மை ஓப்பனாவே சொல்லுங்க, ஏன்னா மற்ற அந்நிய பொருட்களை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது டிஜிட்டல் இந்தியா. இப்ப நீங்க என்ன யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இந்த இது இல்லாதவங்க யாருன்னா இருக்கீங்களா பார்த்து சொல்லுங்க. ஜிபே, போன்பே, பேடிஎம். சார் என்ன சார் சொல்றீங்க? நான் வந்து ஒரு 500 ரூபா வச்சிருப்பேன் சார். அந்த 500 ரூபா வச்சு அழகா செலவு பண்ணி எனக்கு எவ்வளவு இருந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு சார். ஆனா இப்போ கடைக்கு போய் நான் ஒரு ஸ்கேன் தான் சார் பண்றேன். 20 ரூபா டீக்காகவே நான் ஸ்கேன் பண்ணிட்டு வரேன் சார். ரொம்ப தப்பான ஒரு விஷயங்க. எக்கனாமிக்ஸ் ஒண்ணு படிக்கிறீங்கன்னா உங்க கையில இருந்து செலவு பண்ண கத்துக்குங்க. ஜிபே, போன்பேல இருந்து எதுக்குமே அனுப்ப, எதுக்கு அனுப்பணும்னா தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்ல தான் நீங்க ஜிபே, போன்பே யூஸ் பண்ணணும். இன்னைக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா வேற எங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்றதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. பட் இந்த சின்ன சின்ன காய்கறிலாம் வாங்குறீங்க பத்தியா, அதுக்கெல்லாம் உங்க கையில இருந்து செலவு பண்ணுங்க. அப்பதான் உங்க எவ்வளவு செலவு பண்றீங்க, எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு செலவாகுதுன்றது தெரியும். இன்னைக்கு இன்ஃபர்மேஷன்ல இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல விஷயம். எத்தனை பேர் பண்றீங்கன்றத பார்க்கலாம். ஒரு 4 பேர் இல்ல ஒரு 5 பேர் எல்லாம் பண்றீங்களா? இல்லைங்க, எல்லாரும் பண்ணுவாங்க. நல்லதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த என்னன்னா அனுமதி வழங்குவதில் இருந்த இந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே நீக்கி அவங்களே என்ன பண்ணாங்க, உட்கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்தி தராங்க. குறைவான நிதி, முக்கியமா நான் உனக்கு கடன் கொடுக்குறேன், குறைவா கொடுத்துறேன்னு சொல்றாங்க. நேரடி முதலீட்டை ஈர்க்கறதுக்காக ஒரு விஷயத்தை உருவாக்கம் தான் இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். ஏப்ரல் மாதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் எந்த மாதம்? ஏப்ரல் மாதம் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய நடவடிக்கைகள் இருக்கும். ஆனா இது 2005 கொள்கை சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையின்படி 400 சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சார் சொல்றீங்க? கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருப்பாங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, ஏதோ கொடுத்துருக்காங்க பாருங்க. சிறப்பு பொருளாதார மண்டலங்கள்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்லிட்டேன்னா, செகண்ட் பாயிண்ட் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, ஆசியாவில் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை 1965ஆம் ஆண்டு இந்திய அரசு காண்ட்லா எனும் இடத்தில் துவங்கியது. ஐயோ, இதோ இங்கே இருக்கா. முதன்மை இந்தியாவாகும் ஸ்பெஷல் எக்கனாமிக் பயன்பாட்டை உதவுதுல அதுல 1965ஆம் ஆண்டு காண்ட்லாவில் முதல் ஏற்றுமதி செயலாக்கம் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின், கொஞ்சம் அப்படியே நோட் பண்ணி வைங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கேள்விகள் தவிர்க்கவே கூடாது. சார் இதனுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் கொடுத்துருப்பாங்க. வேலை வாய்ப்பை உருவாக்குதல், கட்டமைப்பு வசதியை உருவாக்குதல், இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். அது அப்படியே ஜஸ்ட் ஒரு ரீட் அவுட். சார் நான் லெசன் முடிச்ச உடனே ஒரு விஷயம் சொல்வேன், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதனுடைய இயல்புகள் எல்லாமே ஜஸ்ட் அப்படியே ஜஸ்ட் ரீட் அவுட் தான், வேற எதுவுமே பண்ணாதீங்க. ரீட் அவுட் பண்ணிட்டாலே போதும். சரிங்க சார். இதை தாண்டி சீர்திருத்தங்கள் எதனா பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா நிதி சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அந்த செலவை குறைக்கிறதுக்காக உர மானியம், சர்க்கரை மானியம் எல்லாத்தையும் குறைச்சிடுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான topic GST, goods and service tax. அப்படியே கேட்பாங்க கொஸ்டின்ஸ். குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஜிஎஸ்டியை பத்தி நம்ம நிறையவே பேசலாம். பட் ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் நான் பேசும்போது என்ன பண்ணிடணும், நீங்க எழுதிட்டு வந்துட்டே இருக்கணும். இந்த பண்டங்கள் மற்றும் சேவைகளுக்கான மீதான வரி 29/3/2017 அன்று பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. First point. ரெண்டாவது பாயிண்ட், 2017 ஜூலை திங்கள் முதல் தேதி, ஜூலை 1 என்ன ஆயிடுச்சு, நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ஜிஎஸ்டில வந்து பாத்தீங்கன்னா 5 விகிதங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. வரி விகிதங்கள் 0%, 5%, 12%, 18%, 28% சொல்லிட்டு 5% இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 28% பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ் அண்ட் ஹோம் ஃபர்னிச்சர்ஸ்லாம் 18% கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப எல்லாமே டிஃபர் ஆயிட்டே இருக்கும். நீங்க வாங்கக்கூடிய பொருட்கள் ஏற்ற மாதிரி வரி வாங்கி வித்துட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், சார் நான் வந்து இட்லி சாப்பிட போறேன், ஒரு நல்ல ஹோட்டல்ல சரவண பவன் சொல்லிட்டு போவீங்க. ஒரு பில் வாங்குவீங்க. பில் வாங்கின உடனே SGST CGSTன்னு சொல்லிட்டு பில் போட்டு ஒண்ணு போட்டுக்க மாட்டான். இங்க ஒரு 12 போட்டிருப்பாரு, இங்க ஒரு 12 போட்டிருப்பாரு, இங்க 24ன்னு போட்டிருப்பாரு, டோட்டல் ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு. இது என்னடா அது புதுசா, நாம வாங்குனது ஒரு 30 ரூபாய்க்கு தான் இட்லி சாப்பிட்டுருப்போம், அதனால ஜிஎஸ்டி 24 ரூபாய் இருக்கும். நீங்க பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இதுதான் நடக்கும். பட் ஆனா அந்த ஜிஎஸ்டியோட லாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அடுக்குகள் அடிக்கடிக்கு வரி வித்துட்டு இருப்பாங்க, அது எல்லாமே நீக்கிடுறாங்க. ஒரே ஒரு வரி தான். நீங்க நம்ப மாட்டீங்க, எக்கச்சக்கமா டாக்ஸ் கட்டுவோம். அந்த இட்லிக்கு ஒரு டாக்ஸ், இப்படி டாக்ஸ் டாக்ஸ்ன்னு போட்டு எக்கச்சக்கமா டாக்ஸ் கட்டினா என்ன ஆயிடுச்சு, வரியை ஒரு மணி வரியா ஆக்கிட்டாங்க. அது பதிவுக்கான சவாலாக உள்ளது. உண்மையாவேங்க நிறைய பேர் ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா தப்பு தப்பா மீன் பதிவு பண்ணாம போயிடுறாங்க. இதெல்லாமே சவாலாக இருந்தாங்க. இணைய வழி மூலம் எளிமைப்படுத்திடுறாங்க. நீ பில் வாங்கிக்கின்னா பொழைச்சிட்டீங்க. அடுத்தது மின்னணு வணிகம் வரையறுக்கப்படுதுங்க, அதெல்லாமே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் தெரிஞ்சுன்னா போதும்.
அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பணம் மற்றும் நிதித்துறை சீர்திருத்தங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. பணம் பத்தும் செய்யுன்ற மாதிரி பணம் எப்படி செய்யணும்னா உங்ககிட்ட எப்படி சேமிப்பு இருக்குன்றத வச்சுதான் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சார் நான் கிட்ட பணம் இருக்கு சார், பேங்க்ல சேர்த்து வச்சிருக்கேன் சார், ரெண்டு விதமா சேர்த்து வைக்கலாமா பாருங்க. அதுக்கு ரெண்டு பேர் வைக்கிறேன். இங்க அங்கெல்லாம் பாக்காதீங்க, நான் சொல்றதை மட்டும் எழுதுங்க. SLR CRR. Sir பணம்ன்றதை பாத்தீங்கன்னா என்கிட்ட தங்கமா இருக்கலாமா? தங்கம் வாங்கி போட்டிருப்பனா? பத்திரமா வச்சுக்கலாமா? பத்திரம்னா என்ன சொல்லலாம், லேண்ட் வாங்கி போட்டிருப்போமா? லேண்டை வாங்கி அந்த பத்திரமா வச்சிருப்பான். இது எல்லாமே தொட்டு பார்க்கக்கூடியது. பட் ஆனா அது பணம்னு சொல்ல மாட்டாங்க, உங்களுடைய சொத்துன்னு சொல்லலாமா? புரியுதுங்களா? அது நீர்ம பணம் சொல்லலாமா பாருங்க. இது எல்லாமே தங்கம் வெள்ளி எல்லாமே நீர்ம பணம் சொல்லலாமா? இன்னொன்னு காகித பணம் சொல்றாங்க, அவ்வளவுதாங்க. காகித பணம் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, கேஷ் ரிவர்ஸ் ரேஷியோ. மொத்தமா ரொக்கமா எடுத்து போச்சுன்னா கேஷ்ல வைப்பீங்க. எஸ்எல்ஆர்னா பேங்க்ல போய் என்ன வைப்பீங்க, தங்கமா இருப்பு இவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு வைப்பீங்க. அப்ப இதை பத்தி ஆராயத்துக்காக ஒரு குழு போடப்பட்டீங்க. வெயிட் பண்ணுங்க, இங்க போடுற பாருங்க. இந்த 1991ஆம் ஆண்டு நரசிம்ம குழு பாருங்க, ரெண்டு குழு பார்க்க, செல்லையா குழு பார்த்து, ராஜா செல்லையா குழு பார்த்துருக்கோம். ரெண்டாவது நரசிம்ம குழு பரிந்துரையின்படி சட்ட ரீதியான நீர்மை விகிதம் அப்படி ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடியது மற்றும் ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே அதிகமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 3 ஆண்டு கால அளவில் SLR விகிதம் 38% 25% குறைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. என்ன பண்ணிடுறாங்கன்னா குறைச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போன்று CRR விகிதம் பார்த்தீங்கன்னா 3% 5% குறைக்க பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாப்போம் பார்த்து எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லிட்டு. சார் இந்த வட்டி விகிதங்களில் தளர்வு ஏற்பட்டுச்சுன்னா என்ன சார் நடக்கும் பாத்தீங்கன்னா அதிகமா கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்களா பாருங்க. என்ன சார் சொல்றீங்க? நான் வட்டி கம்மியாயிடுச்சுன்னா யாருன்னா என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கி அவங்க தொழிலை மேம்படுத்துவாங்களா? அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தெரிஞ்சு வச்சுன்னா போதும். அடுத்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நரசிம்ம குழுன்ற அறிக்கையின்படி வாராக்கடன் மற்றும் சொத்து மதிப்பின் கணக்கிட புதிய விதிமுறைகள் வகுக்கப்பட்டது. இப்ப கொஸ்டின் கேட்கலாமா? வாராக்கடன் பற்றி ஆராய ஒரு குழு அமைக்கப்பட்டதுன்னா இந்த குழு சொல்லலாம், நரசிம்ம குழு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்து வந்த பாதைகள் மட்டும்தான் முக்கியம். ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க, டெடிகேஷன். சார் இந்த லெசனை வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஃபேக்சுவலா நான் உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டேன், என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்க சப்ஜெக்ட் எல்லாமே முடிச்சிட்டேன். பட் இந்த லெசனை ஒரு 2 டைம்ஸ் என்ன பண்றீங்கன்னா ரீட் பண்றீங்க. 2 டைம்ஸ் என்ன பண்றீங்கன்னா புக் வச்சு நீங்க PDF வச்சு ரீட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வர காலங்கள் உங்களுக்கு இந்த லெசன் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்க, இதோட இந்த வீடியோ பதிவு விடைபெறுகிறேன். நன்றி.